Good morning students.
Good morning sir.
Good morning sir.
சரி ஓகே, நேற்று டெஸ்ட்டு சொல்லியிருந்தேனே, எல்லாம் படிச்சிட்டிங்களா?
இல்லை சார்.
இல்லை சார்.
இப்படியே எல்லாம் படிக்காமல் இருந்தால் உருப்பிடாம தான் போவீங்க. என்னெல்லாம் பாருங்கள், நான்லாம் படிக்கிற காலத்தில் மின்சாரமே கிடையாது, மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சு தான் படித்தேன்.
பகலெல்லாம் படிக்காம ஊரை சுற்றி விட்டு கரண்ட் எல்லாம் நொண்டி சாக்கு சொல்றீங்களா?
சரி ஓகே, பாடத்துக்குள்ளே போகலாம். பெண்களை விட ஆண்களை வலிமையாக படைத்ததற்கு காரணம் என்ன?
சார் நான் சொல்கிறேன்.
வெரி குட், எங்கே சொல்லு பார்ப்போம்.
மாவாட்டுற கிரைண்டர் கல் எடுக்க, சிலிண்டர் தூக்க, ஸ்கூட்டி சென்டர் ஸ்டாண்ட் போட, அப்புறம் பரண மேலே ஏறி பொருள் எடுக்க.
அட பாவி, வாங்கிட்டு கேட்டது என்னோட தப்பு தான்டா. டேய் ராமு, சோமு, ஏந்திரிச்சு நில்லுங்கடா.
சொல்லுங்க சார்.
சொல்லுங்க சார்.
நேற்று தான் உங்கள் டெஸ்ட் பேப்பர்லாம் திருத்தினேன். உங்கள் ரெண்டு பேர் ஆன்சரும் ஒரே மாதிரி இருக்குது, என்னடா காப்பி அடிச்சிங்களா?
கொஷின் பேப்பர் கூட தான் ஒரே மாதிரி இருந்தது. நாங்கள் ஏதாவது கேட்டோமா சார்? திருத்திட்டு மார்க்கை போடுவீங்களா?
இது என்ன புது ட்விஸ்ட்டாக இருக்குது? டேய் கோபி, நீ ஏந்திரிச்சு நில்லுடா.
சொல்லுங்க சார்.
எலுமிச்சையின் பயன்களை எழுத சொன்னால் நீ என்னடா சூனியம் செய்ய பயன்படுகிறதுன்னு எழுதியிருக்க?
எங்கள் ஊரில் படத்துலலாம் நிறைய பார்த்துருக்கேன் சார், எலுமிச்சை பழத்தை வச்சு சூனியம் செய்வாங்க.
உன்னை சொல்லியும் தப்பு இல்லை, நம்ம ஊரோட டிசைன் அப்படி இருக்குது. சரி ஓகே, பாடம் நடத்தினது போதும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன்.
Jolly jolly.
ஒரு ஊரில் ஒரு வயசான பாட்டி இருந்தாங்களாம்.
என்ன சார் கதை சொல்கிறேன்னு சொல்லிட்டு கதை விடுறீங்களா? எந்த ஊர்லேயும் ஒரு வயசுல பாட்டி இருக்க மாட்டாங்க. அப்புறம் எப்படி நீங்கள் ஒரு வயசான பாட்டி இருந்தாங்கன்னு சொல்கிறீங்க?
சரி மாணவர்களே, ஒரு கேள்வி. யானை பெருசா எறும்பு பெருசா?
சார் அப்படிலாம் ஈஸியாக சொல்லிட முடியாது. ரெண்டோட டேட்டா பற்றி சொல்லுங்கள், நான் எது பெருசுன்னு சொல்கிறேன்.
அட பாவி, இதுக்காக யானைக்கிட்டேயும் எறும்புக்கிட்டேயும் போய் டேட்டா பார்த்தாடா கேட்க முடியும்?